Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
CM sir, உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க.
ஏன் மேல பழி வாங்கணும், ஏன் மேல பழி, இப்படி மக்களுடைய இறக்கத்தை சம்பாதிக்கிறதுக்கு நடிப்பு ஸ்கிரீனோடு இருக்கணும், பொது வாழ்க்கையில் இல்லை. இது ஒரு பதிலா? நான் போனேன்னா சரி அங்கே என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதுங்கிறது ஒரு பதிலா?
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் karurல மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
karurல மட்டும்தான் நடந்ததா? karurல உயிர் சேதம் நடந்தது, அதனால எல்லாருக்கும் தெரியுது. இன்னும் மற்ற இடங்களில் நாற்காலிகள் உடைக்கப்படலையா? இது வரைக்கும் ஒரு தரம் கண்டிச்சிருக்கிறாரா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாமக்கல்ல எத்தனை மணிக்கு மீட்டிங்கோ அத்தனை மணிக்கு தான் சென்னையில இருந்து இவர் சார்ட்டர்ட் பிளேன் புறப்பட்டுச்சு. ஏன் இந்த அளவுக்கு தாமதமா karurக்கு வந்தாரு? ஸ்ரீலங்காலையும் நேபாளையும் பாருங்க, போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிட்டாரு. அங்க வன்முறை வெடித்தது. அப்ப இவர் என்ன சொல்றாரு ஜென்செட்டுக்கு? அது மாதிரி இங்க வன்முறையை வெடிக்க வைங்கன்னு சொல்றாரா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற ஆட்சிப்பணி அதிகாரி திரு பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள்ட்ட பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி. வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். karur சம்பவம் நடந்தது தொடர்பாக அதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ மூலமாக அவர் சொல்ல வரக்கூடிய கருத்துக்கள், karurல மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வியை வைத்திருக்கிறார். அடுத்து நேரடியாகவே அட்டாக் பண்ணியிருக்கிறார். சிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன என்ன வேணா செய்யுங்கிறது மூலமா என்னென்ன விஷயங்களை அவர் மக்களுக்கு வெளிப்படுத்த நினைக்கிறாரு?
தன்னுடைய கட்சியில எந்த கட்டுக்கோப்பும் இல்லைங்கிறத மழுப்ப நினைக்கிறாரு. karurல மட்டும்தான் நடந்ததா? karurல உயிர் சேதம் நடந்தது, அதனால எல்லாருக்கும் தெரியுது. இன்னும் மற்ற இடங்களில் நாற்காலிகள் உடைக்கப்படலையா? அங்க உள்ள உணவகங்கள் வந்து அத்துமீறி அவங்க நடந்துக்கலையா? மரத்து மேலேயும் கிளை மேலேயும் போய் உட்கார்ந்துருக்கு இல்லையா? இதை இவர் என்ன கண்டிச்சார்? இது வரைக்கும் ஒரு தரம் கண்டிச்சிருக்கிறாரா? நீங்க இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, கட்டுக்கோப்பா இருக்கணும்னு ஒரு தரம் கண்டிச்சிருக்கிறாரா? இவங்களுடைய கட்சியிலிருந்து அறிக்கை வந்துச்சு, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயசானவங்க வராதீங்க, குழந்தைகளை கூட்டு வராதீங்கன்னு. அதை ஏன் இவர் சொல்லலை? கட்சியிலிருந்து பொத்தம்போதோ ஒரு அறிக்கை வந்து என் ரைட்டிங் வர்றதுக்கும் இன்னைக்கு போட்ட வீடியோ இது மாதிரி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்துருக்கலாமே, கட்டுக்கோப்போடு இருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்துருக்கலாமே. கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருந்தது இந்த பிரச்சனை. இன்னைக்கு கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க? இவர் சொல்றதுக்கும் இவருடைய கட்சிக்காரங்க கோர்ட்ல சொல்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. நாங்க இதுக்கு மேல கூட்டம் வரும்னு சொல்லி எதிர்பார்க்காம விட்டோம். அப்ப அவங்களே 10,000 தான் எதிர்பார்த்திருக்காங்க, அப்படித்தானே சொல்றாங்க.
அப்ப இவங்க தப்பு எல்லாம் பண்ணுவாங்க. இவங்க தொண்டர்கள் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, நாங்க வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவோம்னு. தொண்டர்களை காணும், இவரையும் காணும், தொண்டர்களையும் காணும், எடை நிலையில் உள்ள தலைவர்களையும் காணும். செகண்ட் லீடர்ஸ், தேர்ட் லீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர். அந்த இடத்துல யாருமே இல்லையே. அதுக்கப்புறம் ஏன் மேல பழி வாங்கணும், ஏன் மேல பழி, இப்படி மக்களுடைய இறக்கத்தை சம்பாதிக்கிறதுக்கு நடிப்பு ஸ்கிரீனோடு இருக்கணும், பொது வாழ்க்கையில் இல்லை. இது ரொம்ப வருத்தமா இருக்கு சொல்றதுக்கு. எனக்கு அவர் நடிகராக இருந்த வரைக்கும் அவருடைய நடிப்பு பிடிச்சிருந்தது. அதெல்லாம் ஒரு கற்பனை தானே. ஒரே ஆள் 30 பேர் அடிக்கிறார், பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு பிடிச்சிருந்தது. பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் எம்ஜிஆர் நடிகராக இருந்தார். ஆனா பொது வாழ்க்கையில வந்து அவர் சில கட்டுப்பாடுகள் வச்சிருந்தார், தனக்கு தானே வச்சிருந்தார். எல்லா அரசியல்வாதிட்டையுமே வந்து சில பலவீனங்கள் இருக்கும், மக்களுடைய ஆதரவு பெறதுக்காக செய்வாங்க. ஆனா இந்த மாதிரி யாருமே செஞ்சதில்லை. கேரவன்ல எதுக்கு வர்றாரு இவர்? ஏன் கார்ல வர முடியாது? அந்த கேரவன்ல வரும்போது அங்க என்ன நிலைமையில் இருந்தது எல்லாருக்குமே தெரியும். இப்ப கட்சிக்காரங்க வந்து இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 3 மணியிலிருந்து நாங்க வருவோம், 3 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் அனுமதி கொடுங்க, தலைவர் 3 மணிக்கு வருவாரு சொல்லிட்டு மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, 1 மணிக்கு தலைவர் வருவாரு. இதை உங்களால மறுக்க முடியுமா? 1 மணிக்கு தலைவர் சொன்னதுனால மக்கள்லாம் வந்து அது சின்ன குழந்தைங்களா விஜய் அண்ணாவை பார்க்கணும், விஜய் அண்ணாவை பார்க்கணும்னு 11 மணிக்கும் 10 மணிக்கும் மக்கள் வந்திருக்காங்க. ஏன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பெண்கள் வந்து நம்ம ஊர்ல ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா கூட தண்ணி குடிச்சிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா கழிப்பறை வசதி வந்து பொதுவாக பெண்களுக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப அதே மாதிரி வந்தாங்கன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? டீஹைட்ரேஷன் ஆயிருக்கும். 6 மணி நேரம் வெயில்ல இருந்தா டீஹைட்ரேஷன் வராதான். டீஹைட்ரேஷன் வந்தா மயக்கம் வரும். இவர் 7 மணிக்கு வந்தாரு, 6 மணிக்கே மயக்கம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்து ஆட்களை கூட்டு போனாங்கிறாங்க. யார் இதுக்கு பொறுப்பெடுக்கணும்? போலீஸா? தமிழ்நாட்டு அரசா? இவங்க தானே பொறுப்பெடுக்கணும். இதை விட்டு என்ன, இப்ப இவருடைய கட்சிக்காரங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணவங்கன்னா என்னுடைய கட்சி தொண்டர்கள், இவங்க யாரும் தொண்டர்கள், அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க யாரும் தொண்டர் இல்லை, இவங்களுடைய தலைவர்கள் தான். அப்ப யார் இன்சார்ஜா இருந்தாங்களோ, யார் பொதுக்கூட்டத்துக்கு வந்து பெர்மிஷன் கேட்டாங்களோ, இந்த மாதிரி ஆட்களை தான் முதல்ல தேடுவாங்க. இதுதான் போலீஸுடைய வழக்கம், இதுதான் நடைமுறை. குற்றவியல் சட்டப்படியே வந்து யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி முதல்ல ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. 15 நாள் ஜுடிஷியல் கஸ்டடியில் வந்து இவர் கொடுத்திருக்காரு நீதிபதி. ஒண்ணுமே கிரவுண்ட் இல்லாமலா கொடுத்தாரு. அதனால இப்படியெல்லாம் பேசுறது வந்து என்ன திரும்ப திரும்ப தன்னுடைய தவறை ஒத்துக்கிடாம தன்னுடைய தவறை மூடி மறைச்சுக்கிட்டு இதுக்கு ஏதோ பின்னாடி சதி இருந்தது. இப்ப ஒரு முதியவர் வந்து பேசியிருக்கார், அந்த வீடியோ நான் பார்த்தேன். அவர் சொல்லியிருக்காரு, இங்க தடியடி நடந்தது, செருப்படுத்து வீசினாங்க, இதை கத்தியை வச்சு கீறினாங்க, இப்படிலாம் சொல்லி இதெல்லாமே சப்ஜெக்ட் வெரிஃபிகேஷன், அதையும் பார்க்கணும் அவர் சொன்னதை. ஆனா ஒண்ணு சொல்றேன், பல பேருக்கு இது தெரியாது, கூட்ட நெரிசல்ல வந்து ஸ்டாம்பீடு வரும், அதன் காரணமா சில பேர் உயிரிழக்கும் ஆபத்து இருக்குன்னா அந்த இடத்துல தடியடி பண்ணணும். எதுக்கு தடியடி பண்ணி கலைக்கிறதுக்கு, அந்த இடத்துல கான்சன்ட்ரேட்டட் இருக்க கூட்டத்தை கலைக்கிறதுக்கு. நமக்கு தடியடியில வந்து 2 தடியடி உண்டு. ஆன்டி சோசியல்ஸை கலைக்கிறதுக்கு அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு நொறுக்கணும். ஆனா இந்த மாதிரி கூட்டத்தை வந்து நம்முடைய குழந்தைகளை வந்து சத்துன்னு ஒரு அடை அரைஞ்சு வெளியில போ அப்படின்னு சொல்ற மாதிரி கேனிங் சொல்லுவாங்க, மைல்டு லாட்டி சார்ஜ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டிய தேவை இருந்திருக்கிறதா? இது எல்லாமே நீதி விசாரணையில தெரிய வரும். தடியடி நடந்ததா, அதற்கான தேவை என்ன இருந்தது, இதெல்லாம் தெரிய வரும். ஆனால் அடிப்படையாக நாமக்கல்ல எத்தனை மணிக்கு மீட்டிங்கோ அத்தனை மணிக்கு தான் சென்னையில இருந்து இவர் சார்ட்டர்ட் பிளைன் புறப்பட்டுச்சு. ஏன்?
ஏன் இந்த அளவுக்கு தாமதமா கரூருக்கு வந்தாரு? ஏன் இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்திருக்கும் போது தன்னுடைய ஆதரவாளருக்கு வந்து நிக்கிறதுக்கு தைரியம் இல்லாம திகைப்படைஞ்சு ஏன் ஓடி போனாரு? இதுக்கெல்லாம் பதில் வந்து யார் சொல்லணும்? தமிழக அரசு சொல்லணுமா? அவர் தான் சொல்லணும்.
இல்ல, இன்னொன்னு நான் அன்னைக்கே வந்து பார்த்திருப்பேன், ஏன் மக்கள் நான் பார்க்க முடியாம போனதுக்கு காரணம் நான் வந்து ஏதாவது ஆயிடுமோ, பிரச்சனை ஆயிடுமோங்கிறதுனால நான் தவிர்த்தேன் அப்படிங்கிறாரு. அப்ப என்னென்ன கேள்விகள்லாம் வைக்கப்பட்டதோ இந்த இடைப்பட்ட நாட்கள்ல அதற்கு எல்லாம் பதில் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவா?
இது ஒரு பதிலா? நான் போனேன்னா சரி அங்க என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதுங்கிறது ஒரு பதிலா? ஒரு தலைவன்கிறது வந்து அரசியல் தலைவன்கிறது பொறுப்பெடுக்க வேண்டும். மறுபடியும் எனக்கு நினைவுக்கு, ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு தெரியாது. நான் நேரம் மேற்கு வங்கத்தில் இருந்தேன். முதலமைச்சராக வந்து எம்ஜிஆர் வந்தபோது அவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு செக்ரட்டேரியட்ல வந்து கூட்டமாக வந்து மாணவர்கள் போனாங்க. காவலர்கள் வந்து எம்ஜிஆருக்கு முதலமைச்சருக்கு அட்வைஸ் பண்ணாங்க, ஐயா நீங்க உள்ள போயிருங்கன்னு. அவர் சொன்னார், யாருங்க விரோதிகளை வந்திருக்காங்க, நம்ம பிள்ளைங்க தானே, போய் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவரை எதிர்த்து நின்ற கூட்டத்தை போய் பார்த்தாரு. அவங்க வந்து இது சரியில்லை அது சரியில்லைனாங்க. சரி நான் பார்க்குறேன், இவன் எங்களுக்கு இம்மீடியட்டா தீர்வு கொடுங்கன்னாரு. அவர் வந்து இம்மீடியட்டா தீர்வு கொடுக்க முடியாது, நீங்க இப்ப சொல்லியிருக்கீங்க, நான் பார்க்குறேன்னு சொல்றேன், நான் கண்டிப்பா பார்ப்பேன். அதை இது எனக்கு எப்படி தெரியும்னா, ஸ்டார் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு ஹெட்லைன்ல வந்து ஸ்டேட்ஸ்மேன், வெஸ்ட் பெங்கால்ல மோஸ்ட்லி சர்க்குலேட்டட், இங்க ஹிந்து மாதிரி அங்க ஸ்டேட்ஸ்மேன், ஸ்டேட்ஸ்மேன் கல்கட்டா எடிஷன்ல இந்த நியூஸ் வந்துருந்துச்சு. அப்போ அதே மாதிரி தானே விஜய் வந்து நடக்கும். எம்ஜிஆர் படத்தையும் இவர் அண்ணா படத்தையும் போட்டுக்கிட்டா மட்டும் போதுமா? அவங்கள மாதிரி செயல் காட்டணும்ல. அதனால நீங்க சொல்றீங்களே இவர் அவர் சொன்னதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாருன்னு. என் கேட்ட கேள்விக்கு எது சரியான பதிலா இருக்கு, முறையான பதிலா இருக்கு? நீங்களும் பதிலை பார்த்துருக்கீங்க, நாங்களும் பதிலை கேட்டிருக்கோம், மக்களும் கேட்கறாங்க, எல்லாரும் தான் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வரணும், சரியான பதில் சொல்றாரா அப்படி.
ஆனா இந்த இவர் ஒரு இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல சார், இதுக்கு அடுத்த கட்டங்கிறது எப்படி இருக்க போகிறது? ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வந்தது. இப்ப இவர் சொல்றது சிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னு நினைச்சா நேரடியா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப இது எப்படி திசை திரும்ப போகுது அப்படின்னா, இத்தனை நாள் பேசப்பட்ட திமுகவுடைய சதி, கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா செந்தில் பாலாஜியோட சதி. இது இந்த ஸ்டேட்மெண்ட் டைரக்டா இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலையில வந்திருக்கும் போது அடுத்து அப்படிங்கறத எப்படி ஒரு டைரக்ஷன்ல போகுது சார்?
அப்ப ஆதவ் சொல்றது வந்து ஜென்செட், அதாவது புரட்சி செய்யுங்கன்னு சொல்றது வந்து தப்பு கிடையாது. புரட்சின்னு சொன்னோடனே ஒருத்தர் அர்பன் நக்சலேட்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்ற மாதிரி பேர் வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா புரட்சிங்கிறதுக்கு அடி வேர்ச்சொல் வந்து என்னன்னா புரள் புரட்டு அப்படிங்கிறத புரட்சிங்கிறதுடைய வேர்ச்சொல். அல்லவை ஒழிந்து நல்லவை இடம்பெறலே புரட்சி, அழிவு அழிந்து ஆக்கம் நிலைபெறலே புரட்சி. அந்த மாதிரி புரட்சியை பத்தி பேசினா அது வரவேற்க தகுந்தது. ஆனா ஆதவ் என்ன பேசியிருக்காரு, ஸ்ரீலங்காலையும் நேபாளையும் பாருங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிட்டாரு. அங்க வன்முறை வெடித்தது. அப்ப இவர் என்ன சொல்றாரு ஜென்செட்டுக்கு? அது மாதிரி இங்க வன்முறையை வெடிக்க வைங்கன்னு சொல்றாரா?
அடுத்து வந்து விஜய் வந்து என்ன சொல்ல வர்றாரு? என் மேல நடவடிக்கை எடுங்க, என் தொண்டர்கள் மேல நடவடிக்கை எடுக்காதீங்க. இப்ப இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் இவரே கேட்கிறாரா?
இல்ல, நடவடிக்கை இல்ல சார், என்ன பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சிஎம் சார் என்ன என்ன வேணா செய்யுங்க. இது ரொம்ப இந்த நேரத்துல வீரியமா இருக்குமோன்னு நான் யூகிக்கிறேன்.
ஏங்க, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வடிவில் வந்து ஒரு ஜீப்ல போய் போய் ஒட்டிக்கிட்டாரு. அதனால போலீஸ் வந்து அவர் என்ன பண்ணாங்க, ரவுடின்னு சொல்லி கன்சிடர் பண்ணாங்களா? என்னை போய் என் மேல நடவடிக்கை எடுங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறது முகாந்திரம் இருந்தா நடவடிக்கை எடுப்பாங்க. இவர் எதுக்கு அதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கணும்? இவர் மேல தவறு இருப்பதாக தெரிந்தால் culpable homicide not amounting to murder அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, கொலை நடத்தப்படவில்லை, ஆனால் மனித உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கு பேர் தான் culpable homicide not amounting to murder. இப்ப அந்த செக்ஷன்ல தான் இவர் மேல வந்து அவருடைய கட்சி நிர்வாகிகள் மேல வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இவரும் வந்து அது மாதிரி இர்ரெஸ்பான்சிபிளா நடந்தாருங்கிறது விசாரணையில் தெரிய வந்ததுன்னா இவர் மேல நடவடிக்கை பாயும். எதுக்கு அவசர அவசரமா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க? உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறது வந்து முன்னாடி நின்று இந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டவங்க, அதிகமா காவல்துறையில போய் பேசினவங்களா இருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் பேசினாருன்னு எனக்கு தெரியாது, நிச்சயமா மதியழகன் பேசியிருக்கணும். ஏன்னா அவங்க தான் போய் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, பெர்மிஷனுக்குலாம் போயிருப்பாங்க. அப்ப சொன்னபடி அவங்க நடந்துக்கல, அதன் காரணமாக இந்த விபத்து நடந்து மனித உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து இவங்களை இம்மீடியட்டா வந்து புக் பண்ணியிருக்கலாம். அடுத்து விஜய் மேல தப்பு இருக்கா இல்லையாங்கிறது விசாரணைக்கு அப்புறம் தான் விஜய்கிட்ட போய் விசாரிப்பாங்க. ஏன் சார் லேட்டா வந்தீங்க, என்ன காரணம், இதெல்லாம் விசாரிப்பாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் தெரிய வரலாம். இப்ப எப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இவர் எதுக்கு சொல்லணும்?
இல்ல, நடவடிக்கை எடுக்கணும் இல்ல சார், பழி வாங்கணும்னா என்ன வேணா பண்ணுங்கன்னு இருக்காரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நிறைவா ஆராசா அவர்கள் பேசும்போது கலவரத்தை தூண்டுற விதமா ஆதவ் அர்ஜுனா சொல்றாருன்னு அவரு பேசியிருந்தாரு.
ஆமா ஆமா,
இப்ப இவர் சொல்றதும் இப்ப என்ன பழி வாங்குறதுக்காக தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற இவரோட ஸ்டேட்மெண்ட்டும் முடிவுல கடைசியில ஒரு கலவரம் வெடிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஆகுமான்னு கேக்குறேன்.
அதுக்கு இவங்க முயற்சி பண்ணலாம். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பழி வாங்கணும் அப்படின்னா ஆதவ்ட்ட வந்து சொன்னாங்களா டிஎம்கே இந்த மாதிரி எழுதி விடுங்க, அப்போ உங்க கட்சியே வன்முறை கட்சின்னு நான் சொல்லி விட்டுறலாம், எங்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களா? அதனால அவர் எழுதினாரா? என்ன பேச்சு இது? நீங்க லேட்டா வாங்க அப்படின்னா தான் கூட்டம் அதிகமா போய் அங்க கலாட்டா வந்துடும் அப்படின்னு திமுக சொல்லி கொடுத்தாங்களா இவருக்கு? மனித உயிர்கள் போயிருக்குன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த இடத்த விட்டு ஓடி போயிருங்க அப்படின்னு இவர்கிட்ட சொன்னாங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், இவர் தன்னுடைய தொண்டர்களை ஆதரவுகளை அலட்சியப்படுத்திட்டு ஓடினார்னு நான் நினைக்கல. அந்த இடத்துல திகைப்படைஞ்சிட்டார். ஏன்னா இவர் வந்து he's not a mature political leader. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரைசிஸ் வந்தா அதை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லி தெரியாதவருக்கு குழப்பத்துல போயிட்டார். அதனாலதான் திருச்சியிலையும் பத்திரிகையாளர் சந்திக்கல, சென்னையிலையும் பத்திரிகையாளர் சந்திக்கல. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் சேர்ந்து இல்லை இதை தசை திருப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுக்காக தசை திருப்புற முயற்சியில இப்ப ஈடுபட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரி சார், நன்றி சார். பார்க்கலாம், எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது. தமிழகம் என்னைக்கும் அமைதி பூங்காவா தான் இருக்கணும். அந்த பொறுப்பை உணர்ந்து அரசியல் தலைவர்கள் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது அனைவருடைய விருப்பம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி சார் உங்களுடைய.
வணக்கம் வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.